ஹலோ பிரதர், பிரதர், நான் வரும்போதே நோட் பண்ண ஒரு ஃபீலிங் கூடவே இருக்கிறீங்களே. What is the matter, tell me.
வீட்டுல ஒரு பிரச்சனை.
விடுங்க பிரதர், நேத்துக்கு தானே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நைட்னாலே பிரச்சனை வரத்தான் செய்யும். சில ஜோடிகள் உடனே செட் ஆகும், சில ஜோடிகள் 1 வீக்ல செட் ஆகும். இப்ப என்ன எடுத்துங்க, ஏன் ஃபர்ஸ்ட் நைட்ல சந்தோஷமா உள்ள போன வேகத்திலே திரும்பி வந்துட்டா துரத்தி விட்டா. அப்புறம் அப்படி இப்படி பேசி 6 மாசம் கழிச்சு செட் ஆனா. விடுங்க, உங்களையும் கரெக்ட் பண்ணிக்கலாம்.
பிரதர், நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன். என் பிரச்சனையே வேற.
என்ன சர்வதேச பிரச்சனை சொல்லுங்க.
என் மொத பொண்டாட்டி குழந்தையோட வீட்டுல வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
யார் சுமதியா?
ஆமா.
அந்த கருமாந்திரம் புடிச்சவ இங்க எதுக்கே வந்தா? அவதான் உங்க கூட வாழ இஷ்டம் இல்ல, உன்னை பிடிக்கலன்னு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாளே. அப்புறம் எதுக்கு வந்து கலாட்டா பண்றா? அவங்க அப்பா சந்திர பண்ணி கூட வந்திருக்கானா? ரெண்டு பேரும் சேர்ந்து டார்ச்சர் கொடுக்குறாங்களா?
அந்த டார்ச்சர் கூட பரவாயில்ல, இப்ப வந்தவ ஏன் மொத கல்யாணம் நடந்தது சொல்லலன்னு டார்ச்சர் பண்றாளே.
இப்ப சுமதி எங்க இருக்கா?
அது ஏன் கேக்குறீங்க, வீட்டுக்கு எதிர்த்து அப்படியே குடி வந்திருக்கா.
Very good. Wow, உன் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமா இருக்கிறது உனக்கு ஜாலி தானம்மா. ஃபர்ஸ்ட பாக்கும்போது செகண்ட திட்டு, செகண்ட பாக்கும்போது ஃபர்ஸ்ட திட்டு, அப்புறம் பாரு ரெண்டு பேரும் போட்டி போட்டு உன் மேல வந்து விழுவாங்க. என்ன முறைக்கிற? இப்படிதான் ரொம்ப போய் ஊருக்குள்ள உழைக்காம டக்கால்ட்டி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கா. நீங்க அதை கண்டினியூ பண்ணு.
இத போய் உங்ககிட்ட சொன்ன பாருங்க.
என்கிட்ட சொல்லாம ஜார்ஜ் புஷ் கிட்ட சொல்லுவியா? என்ன செய்ய சொல்லு போ சொல்றியா? நல்லது சொன்னா கேட்க மாட்டீங்க ஐயா. நீங்க என்ன கூப்பிட்டியா?
போய் வேலையை பாருங்களேன்.
நான் என்னைக்கியா வேலை பார்த்திருக்கேன், இன்னைக்கு புதுசா பார்க்க சொல்றீங்க?
ஐயோ ஐயோ, வவுத்துக்குள்ள குடல்லாம் பின்னிக்கிட்டு கடமுடான்னு ஒரு சவுண்டு.
ஏன் என்னாச்சு? ராத்திரியே சொன்னேன் அந்த பீஸ் மசாலாவே ரொம்ப திங்காதீங்கன்னு, கேட்காம வலிச்சு வலிச்சு முழுங்குனீங்க. இப்ப அது வேலையை காட்டிடுச்சு. போய் தொலைங்க.
முடியாது, சூடா ஒரு கப் காஃபி சாப்பிட்டாதான் போக முடியும்.
ஏன் ஏம்மா காயத்ரி, அந்த பாலை எடுத்துட்டு வாமா, இந்த மனுஷன் தொல்லை தாங்க முடியல.
இது வந்துட்டேன்.
வந்துருவா, உட்காருங்க.
சோஃபால உட்கார்ந்தா அசிங்கமாயிடாது.
எந்திரிங்க.
வந்துருச்சு.
என்ன? ஐயோ எம்மா காயத்ரி, சீக்கிரம் வாமா, என்ன காப்பாத்து.
அத்தை இதை கொண்டு வந்துட்டேன்.
ஐயோ பால் போச்சு. எவன்டா நடுவீட்டுல பந்தடிச்சுவன்? நம்ம பேராண்டி நீயா?
அவன்கிட்ட என்ன கொஞ்சறீங்க? டேய் வாடா இங்க வா. கிரிக்கெட் ஆட உனக்கு வேற இடம் கிடைக்கல? பால் எல்லாம் கொட்டி போச்சுல.
சாரி சின்ன மம்மி, வெளில தான் விளையாண்டா உள்ள விழுந்துருச்சு.
சின்ன மம்மியா? யாருடா உன் சின்ன மம்மி?
நீங்க தான் என் சின்ன மம்மின்னு எங்க மம்மி சொல்ல சொல்லிச்சு.
ஆமா, உங்க மம்மி என்ன பெரிய இவளா? அவ சொன்னாலும் சொந்தம் கொண்டாட வந்துட்டியா? மூஞ்சிய பாரு,
என்ன எது வேணாலும் திட்டுங்க, எங்க மம்மி மட்டும் திட்டுனீங்கன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
முளைச்ச மூளை எல்லாம் விட பேச பாரு.
நீங்க மட்டும் பேசல, நான் பேசக்கூடாதா?
ஏய், எதிர்த்து பேசுற என்ன நீ? இடியட்! என் வீட்டுக்குள்ள வந்து என்கிட்ட பேசுறியா? என்ன திமிரு உனக்கு?
ஏம்மா ஏம்மா வேண்டாம்மா, ஏம்மா விட்டுருமா,
காயத்ரி, காயத்ரி, உனக்கு என்ன பைத்தியமா? சின்ன பையனை போட்டு இப்படி அடிக்கிற?
அவன் என்ன சின்ன பையனா? கிரிக்கெட் ஆடுறேன்னு சொல்லி பால் எப்படி கொட்டி வச்சிருக்கான் பாருங்க. கேட்ட மரியாதை இல்லாம பேசுறான் அவன்.
என்ன இருந்தாலும் அவனை நீ அடிச்சிருக்க கூடாது.
மம்மி கிட்ட சொன்னா உன்னை பீஸ் பீஸா ஆக்கிடுவாங்க.
என்னடா சொன்ன? இனிமே இந்த வீட்டுக்குள்ள வராத, போடா வெளியே.
சொல்லிட்டே இருக்க, மறுபடியும் அடிக்கிற.
ஏன்டா ஏன்டா அவளை கை நீட்டி அடிக்கிற? எல்லாம் அந்த பயலால வந்தது. போடா போடா இங்கிருந்து.
அம்மா, நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? அவன் என்ன படிச்சவ மாதிரி நடந்துக்கிறாளா? அவன் அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்களா? அவன் இங்க வரதுக்கு உரிமை இல்லையா என்ன?
ஓஹோ, முத பொண்டாட்டி பக்கத்துல வந்தோன்னா பாசம் பொங்குதோ? புதுசா உரிமை பத்தி பேச வந்துட்டீங்க. ஏன் என்ன அடிச்சீங்க? அப்படி அவ மேல அவ்வளவு பாசம் இருந்துச்சுன்னா அவளோட இருக்க வேண்டியதானே? ஏன் என்ன கல்யாணம் பண்ணீங்க? உங்க
என்னடா என்னடா டேய், போய் அவளை சமாதானப்படுத்து.
என்ன என்ன பண்ண சொல்ற?
போ
சமாதானம்.
போ.
காயத்ரி, சாரிம்மா, உன்னை நான் அடிச்சிட்டேன். அது எனக்கு கோவமே வராது. நீ அந்த சின்ன பையனை அடிச்சிட்டியா, அதனாலதான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா நடிக்காதீங்க. உங்க மனசுல இன்னும் அவதான் இருக்கா.
என்ன பேசுற நீ? அவ எப்படி என் மனசுல இருப்பா? என்ன புரிஞ்சுக்காம வீட்டை விட்டே ஓடிட்டா. அவளாலதான் விவாகரத்தே நடந்துச்சு. என் மனசுல இருக்கானா? இங்க பாரு, அதுக்கப்புறம் எத்தனையோ முறை அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, பண்ணிட்டேனா என்னமோ தெரியல. உன்னை பார்த்ததுல இருந்து என்ன அறியாமலே உன் மேல பாசம் வந்துருச்சு.
சரி, அவதான் உங்களை விட்டுட்டு போனால, பின்ன எதுக்காக மறுபடியும் வந்து நம்ம நிம்மதியை கெடுக்கிறா? எங்க அப்பா அம்மாவெல்லாம் பகைச்சுக்கிட்டு நீங்க தான் கதின்னு உங்களை நம்பி வந்தா நீங்களும் என்ன வெறுத்தீங்கன்னா நான் எங்க போட்டோம்?
நான் ஏமா உன்னை வெறுக்கிறேன்? என்ன காயத்ரி நீ? இந்த பாரு, நடந்தது என்னன்னு தெரிஞ்சாதான் நீ என்ன புரிஞ்சுக்குவ. சுமதி வேற யாரும் இல்ல, என்னோட சொந்த அத்தை பொண்ணு. சின்ன வயசுல இருந்தே செல்லமா வளர்ந்துட்டா, கொஞ்சம் பிடிவாதம் ஜாஸ்தி. எங்க அப்பாவோட கட்டாயத்துல அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் ஆகி 4-5 மாசம் சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் தான் சுமதியோட குணத்தை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அடடே, வாங்க வாங்க. என்னய்யா மளிகை, லாண்ட்ரி, பாலு எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு ஏதாவது வந்தா?
ஏம்மா, 2ஆம் தேதி ஆனா மளிகை பாக்கியே கொடுத்துருவீங்க. இன்னைக்கு 10 தேதி ஆகுதே, பணம் கொடுக்கல. அதான் எல்லாரும் தேடி வந்திருக்கோம்.
பாக்கி குடுக்கலையா?
ஆமாமா, எனக்கு கூட பால் பாக்கி 1000 ரூபாய் தரணும். பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கம்மா.
என் புள்ள அப்படியெல்லாம் கொடுக்காம இருக்க மாட்டானே. தம்பி சிவராமா, இங்க வா.
என்னம்மா?
இங்க வந்து என்னன்னு கேளு.
ஏன் இவங்களா வீட்டுக்கு வந்திருக்காங்க?
அவங்களுக்கெல்லாம் என்ன பாக்கியே கொடுக்கலையாமே?
இல்லையே, போன வாரமே சுமதி சம்பளம் பணம் கொடுத்துட்டேன், உங்ககிட்ட கொடுக்கல?
இல்லையப்பா.
சுமதி, சுமதி,
ஏன் கத்துறீங்க? வரேன். என்ன விஷயம்?
சம்பள பணம் 7000 ரூபாய் கொடுத்தனே எங்க?
ஓ, அந்த பணத்துல தான் நான் இந்த பட்டு புடவையை வாங்கினேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
என்னம்மா விளையாடுறிய? மாசம் ஆனா 6000 ரூபாய் அவங்களுக்கு செட்டில் பண்ணும் இல்லையா? அதை விட்டுட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேங்கிற.
கட்டின பொண்டாட்டி ஒரு புடவை வாங்குறது கூட உரிமை இல்லையா?
அது என்கிட்ட சொல்லிதான் நான் வாங்கி கொடுத்துருப்பேனே. அதை விட்டுட்டு அவங்க வீடு தேடி வந்து பணம் கேட்கற அளவுக்கு பண்ணிட்டியே, அசிங்கமா இல்ல?
அசிங்கமா? யார் பண்றது அசிங்கம்? நீங்க பண்றதா அசிங்கம். பொண்டாட்டியே கடைக்காரங்க முன்னாடி நிக்க வச்சு அசிங்கப்படுத்துறீங்களே, நீதான் அசிங்கம், உங்க குடும்பம் தான் அசிங்கம். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? பணம் தானே வேணும். அந்த புடவை எடுத்துக்கங்க, போங்க போங்க வெளியே.
போங்க.
அது மட்டும் போதுமா?
எப்ப நான் சொல்றேன்,
இல்ல இந்த புடவையை கட்டி கொடுக்கட்டுமா?
ஏய் சுமதி,
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
என்னம்மா இது? என்ன இப்படி பண்ற?
என்ன என்ன புள்ளையா புள்ள புள்ள கூட சேர்ந்து பேசுறீங்களா?
என் புள்ள ஏதோ
நீங்க எதுவுமே பேசாதீங்க.
அவங்க ஏதோ தெரியும்.
இப்படி பேசி பேசி தான் வாழ்க்கையை நாசமாக்கிட்டீங்க.
ஐயோ
என்ன அப்பா பாருங்கப்பா.
ஐயோ,
யோ 7000 7000 அதை விட உனக்கு பெருசா இருக்கலாம், ஆனா எனக்கு ஒரு நிமிஷம் செலவு பண்ற பணம் அது. அப்பா பாருங்கப்பா, குடும்பம் மொத்தமா சேர்ந்து எனக்கு கொடுமைப்படுத்துறாங்க.
அட பாவிங்களா, இது என்ன வீடாடா இது? அப்பவே என் பொண்ணு சொன்னா வேண்டாம் வேண்டான்னு. இந்த ஆளுதான் சொன்னா சொந்த பந்தம் விட்டு போக கூடாது, நம்ம எல்லாம் ஒண்ணுக்குள்ளார ஒன்னா இருக்கணும்னு. அதனாலதான் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன்.
யோ, இப்ப என்ன நடந்து போச்சு?
யோ, என் பொண்ணு கண்ணு கலக்குதியா?
கண்ணு நின்றா கலங்கதான் செய்யும். நாங்க ஏதோ புத்திமதி சொன்னோம்.
நான் சொன்னேன், எத்தனையோ தடவை சொன்னேன், தங்கச்சி பொண்ணு தங்கச்சி பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டீங்க. ஒரு அடங்கப்படாரிய கொண்டாந்து என் பிள்ளைக்கு கட்டி வச்சு.
யார் அடங்கப்படாதீன்னு சொல்ற?
உன் பையன் பெரிய ஐஏஎஸ்,
நீ தான் அடங்கப்படாதே, உன் புள்ள தான் அடங்கப்படாதே, என்னைய அடங்கப்படாதேன்னு சொல்ற.
படுத்துறீங்களா?
என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன பேசுறீங்க?
போங்க. என்னம்மா சுமதி?
என்ன சுமத்தி சுமத்தி நீ இவ்வளவு நேரம் பேசுறது பத்தாதுன்னு வாங்க பாத்துக்கிறேன் உங்களை.
சுமதி, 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 சுமதி எங்க?
வாப்பா, யாரோ சுரேஷ்னு அவ கூட படிச்ச ஃப்ரெண்டா ஊர்ல இருந்து காலையில வந்தான்.
ம் ம்
அவன் கூட வெளியில போயிட்டு வரேன்ட்டு போன பொண்ணு சாயங்காலம் ஆகுது, இன்னும் வரலப்பா.
சரி, காஃபி எடுத்துட்டு வா.
எப்பா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத.
என்ன
அந்த மோட்டர் பைக்ல பின்னாடி உட்கார்ந்து ஜோடியா போனாங்க. தெருவுல உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பார்த்தாங்கப்பா.
ஃப்ரெண்டுன்னு சொல்ற, மோட்டார் பைக்ல போறதா இருந்தா அப்படிதான் உட்காந்துட்டு போகணும். போமா, காஃபி எடுத்துட்டு வா, போ. ம்.
சார், நாங்க சன் டிவில இருந்து வரோம். உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார் சார்?
எனக்கு பிடிச்ச ஹீரோயின் சௌந்தர்யா.
மேடம், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் madam?
Super star Rajinikanth.
Okay, உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
படையப்பால சுத்தி சுத்தி வந்தீங்க, எனக்கும் பிடிக்கும், இவருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
Thank you madam.
Thanks.
Thank you sir. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச படையப்பா படத்துல இருந்து ஒரு பாடலை ஒளிபரப்புறோம், பாருங்க.
சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விரலால் சுட்டீக, ஐயோ என்னாலும்.
ஹே, என்னங்க, இவர்தான் என் friend Suresh. Suresh, he is my husband.
Sir, good evening sir. Sir time ஆச்சு, நாளைக்கு வரேன் சார். பாய் சுமதி, அப்புறம் பார்க்கலாம்.
Okay, bye bye.
நில்லு. ஏமா நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா?
என்ன பண்ண?
என்ன பண்ணினியா? தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பேசுறாங்க. நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுது?
அப்பா சும்மா இருங்கப்பா.
எதுக்கு சும்மா இருக்கணும்? அவ பண்றதெல்லாம் சரிங்கிறியா இப்போ?
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? ஃப்ரெண்ட் கூட பைக்ல போனது தப்பா? நான் என்ன அவனோட லாட்ஜ்ல ரூம் போட்டு கொஞ்சிட்டா வரேன்?
அடிப்பாவி, அத வேற செய்வியா?
பின்ன ஆள் ஆளுக்கு என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் உங்க எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
சுமதி, என்ன பேச்சு பேசுற? தாயில்லா பொண்ணாச்சேன்னு உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தேன். அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வரலாம். உன் மாமனார் மாமியார் உன்னை ஒண்ணு கேட்க கூடாதா? இதான் நீ கொடுக்கிற மரியாதையா?
அப்பா, மரியாதை பத்தி எனக்கு தெரியும். நீங்க தொடர்ந்து பேசாம இருங்க.
ஏய் சுமதி, ஏன் இப்படி கோச்சுக்கிற?
என்னங்க
டிவில உன்னை பேட்டி எடுத்தவன் உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் புருஷன் பொண்டாட்டி சொல்லியிருக்கான். அதை பார்த்துட்டு இவங்க வேதனை படுறாங்க. இதே நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருந்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்க?
அப்போ நீங்க எல்லாரும் என்ன சந்தேகப்படுறீங்கல்ல?
ஐயோ இல்ல,
ஊர்ல இருக்கிறவங்க என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல. நீங்களும் என்ன சந்தேகப்பட்டீங்கல்ல?
ஐயோ சுமதி, நாங்க யாரும் உன் மேல சந்தேகப்படலாமா?
வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கும் எனக்கும் இனிமே ஒத்து வராது. உங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
சுமதி!
அப்பா, இனிமே உங்க பொண்ணை நீங்க உசுரோட பாக்கணும்னா உடனே இவர்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க.
அடியே, என்னடி சொல்ற நீ?
ஆமா, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்துறீங்க. இந்த கொடுமை என்னால தாங்க முடியாது, தாங்க முடியாது, தாங்க முடியாது. நல்லவேளை அந்த சுரேஷ் என் ஃப்ரெண்டு இப்ப வந்தா. அதே ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தா என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அவன் தான் அப்பன்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து கதை கட்டிருப்பீங்க.
ஐயோ ஐயோ கடவுளே, ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற?
எனக்கு நீங்களும் வேண்டாம், உங்க குழந்தையும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம், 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 எனக்கு யாரும் வேண்டாம், வேண்டாம்.
ஐயோ ஐயோ சுமதி,
என்ன பிரிஞ்சு போன கொஞ்ச நாளே சுமதி குழந்தை பிறந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். குழந்தைய பார்க்கணும்னு ஆசை ஹாஸ்பிட்டல் போனேன். நான் வர்றது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளு என் குழந்தையும் என்னையும் பார்த்தாருன்னா நான் ஹாஸ்பிட்டல் மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன்னு ஓன்னு சத்தம் போட்டு கலாட்டம் பண்ணிட்டா. நான் குழந்தைய பார்க்காமே வந்துட்டு சுமதி என் மனசுல இருக்கான்னு சொன்னேன். சுமதி ஏற்படுத்துற காயம் தான் என் மனசுல இருக்கு.
ஐயோ என்னங்க, சாரிங்க, உங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். யாருடி அவ என் பையனை அடிச்சது? சக்காலத்தி, வாடி வெளிய, ஒரு கை பாத்துடுறேன். என் பையனை அடிச்ச கைய உடைக்காம விட மாட்டேன்டி, வாடி.
ஏய் வேணாம்
நீங்க கொஞ்சம் இருங்க.
காயத்ரி, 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 காயத்ரி.
குரல் குடுக்கறாளா? இருங்க, எங்க போறீங்க? நான் பாத்துக்கிறேன். ஏய், என்ன சவுண்ட் குடுக்குற? உன் புள்ளை நான் தானே அடிச்சேன், என்ன என் கையை உடைச்சிருவியா? ஓட பாக்கலாம்.
அட பாவி!
என்ன பண்ணுவ?
சுமத்,
ஈவு இறக்கம் இல்லாம சின்ன பையனை அடிச்சிருக்க. அவன் என்ன அனாதை நினைச்சியா? என்னங்க, இவன் உங்க குழந்தை தானே? உங்க குழந்தை தானே? இவன் அடிக்கும் போது உங்க ரத்தம் கொதிக்கல? வாயை திறந்து சொல்லுங்க.
சும்மா இருங்களேன். ஏதோ தெரியாம அடிச்சிட்டா, அதுக்காக நான் அவளை திட்டிட்டேன். ஏன் இப்படி சத்தம் விட்டு ஊரை குட்டுற?
நான் சுட்டதுனாலதான் இந்த கூட்டம் கூடிச்சு.
யோ குவார்டர் கோயில்சாமி, ரொம்ப ஆட்டம் போடாத, துப்பாக்கி உங்காலே விழுந்துட போகுது.
மூஞ்சூரு, திருப்பி சுட்டா மூஞ்சி சின்ன பின்னமாயிடும்.
ஐயோ அம்மா, என்னம்மா இது?
என்னடா பண்ண சொல்ற?
இங்க பாரு சுமதி, நான் சொல்றது
நீங்க சும்மா இருங்க. அதான் அவகிட்ட போய் கெஞ்சுறீங்க. இந்த பாரு, பிரச்சனை எனக்கும் உனக்கும் தான். எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு. அதான் நீ ஏன் புருஷன்கிட்ட பேசிட்டு இருக்க? அவர் ஒண்ணும் உனக்கு மட்டும் புருஷன் இல்ல, எனக்கும் தான். அதை நீ தெரிஞ்சுக்கோ. ரெண்டாம் தரமா ஓடி வந்த உனக்கு இவ்வளவு உரிமை இருந்தா அவரை முறைப்படி கல்யாணம் பண்ணி 6 மாசம் குடும்பம் நடத்தின எனக்கு எவ்வளவு உரிமை இருக்கும்? திமிரா பேசுறவா? என்னங்க, நானும் ஓடி வந்தவளா? என்ன சும்மா இருக்கீங்க?
ஐயோ சுமதி, ஐயோ காயத்ரி, நெருப்புனா வாய் சுட்டுருமா என்ன?
சுமதி இல்ல காயத்ரி.
அவன் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக பேசிட்டு இருக்கான், நீ ஏன் டென்ஷன் ஆகுற? இங்க பாரு காயத்ரி.
நான் காயத்ரி இல்ல, சுமதி.
ஐயோ மா,
மாப்பிள, உன் புது பொண்டாட்டிய மறுவாதைய ஒழுங்கா பேச சொல்லு. ரொம்ப ஓவரா பேசுறா, டொப்பு டொப்பு சுட்டு தள்ளி விடுவேன்.
நாங்க என்ன காக்காயா குருவியா நீ டொப்பு டப்புன்னு சுடுறதுக்கு?
ஐயோ அம்மா, கொஞ்சம் சும்மா இருமா.
எப்படா சும்மா இருக்கிறது? பொம்பளைக்கு பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆள் என்னமோ சுடுறேங்கிறான். ஏற்கனவே வேட்டு சத்தம் கேட்டுதான் உங்க அப்பாவுக்கு ஒரு காது அவுட்டு. இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
இங்க பாரு மாமா, பெரிய மனுஷன் இவ்வளவு நேரமா சும்மா இருந்தேன். மரியாதையா உங்க பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போங்க.
என்னது போக முடியாதியா? போறேன்னா என்ன பண்ணுவ? புடிங்கி கயிறு திரிச்சிருவியா?
இவ்வளவு நேரமா உன் கையில துப்பாக்கி இருந்ததேங்கிறதுக்காக நான் பேசாம இருந்தேன். என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
அதானே?
என் மாமா முன்னால நிக்கிறதுக்கு உனக்கு அருகதை இருக்காடா? நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிக்கிற, பிச்சு புடுவான் படுவா.
ஏய், என்ன அடிச்சிட்டு இல்ல?
ஆமா.
உன் தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம என்ன அடிச்சிட்டு இல்ல? இருடா மூஞ்சூரு, ஒரு குவார்டர் ஏத்திட்டு வந்து இன்னொரு காதையும் பஞ்சர் ஆக்கிடுற.
இன்னொரு மிஷினை வாங்கி போட்டுக்கிறேன். சீ, போடா, போடா.
அப்பா அப்பா அப்பா, போதுமா போதுமா? இப்போ முதல்ல என் புள்ளைய அடிச்சீங்க, இப்ப எங்க அப்பாவை அடிச்சிட்டீங்க. நான் மட்டும் தான் பாக்கி. என்னைய அடிச்சிருங்க. ஏன் விட்டு வைக்கிறீங்க? அடிங்க, அடிங்க. ஏய், தொடாத, தொட்ட கையை உடைச்சிருவேன். என்னங்க அவ தொடர நீங்க சும்மா இருக்கீங்க?
ஐயோ காயத்ரி, வீட்டுக்குள்ள போய்.
நான் ஏன் உள்ள போனோம்? அவதான் வம்பு கிட்ட முதல்ல அவளை போக சொல்லுங்க.
காயத்ரி, இங்க பாரு சுமதி, ஊரே வேடிக்கை பாக்குது. ப்ளீஸ் மா, ப்ளீஸ் வீட்டுக்குள்ள போய. ப்ளீஸ் மா, ப்ளீஸ்.
இப்படி செல்லமா முன்னாடியே சொல்லிருந்தா நான் அப்பவே போயிருப்பேன். நான் ஒண்ணும் அவ்வளவு வார்த்தை மீறவில்ல. நான் வரேன் மாமா.
அப்பாடா.
வாங்க போலாம்.
ஓடிருங்கோ.
என்னங்க என்ன மயங்கி நிக்கிறீங்க?
நான் ஒண்ணும் மயங்கலையே.
வீட்டுக்கு வாங்க.
காயத்ரி காயத்ரி காயத்ரி.